ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் சீதாவும் அதுக்கப்புறம் அருண், செல்வம், முத்து எல்லாருமே அட்வொகேட் வர சொன்னாங்கன்றதுக்காக மீட்டிங்க்காக வராங்க. வரும்போது பார்த்தோம்னா அருண் வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. முத்துவை பார்த்து பார்த்து முறைச்சி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போது சீதா வந்து சொல்கிறாங்க, ஏங்க இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே இன்னும் அருண் வந்துட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க சீதா வந்து சீதா வந்துட்டு அதுக்கப்புறம் இது இப்போது ஏதாச்சும் ஒரு முடிவு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் தான் ஏதாச்சும் பண்ணணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்டுக்கிட்ட முத்து வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அது கேட்ட உடனேயே முத்து வந்துட்டு சொல் அட்வொகேட் வந்து சொல்கிறாங்க, அருண் நீங்கள் இப்போது என்னதான் சொல்கிறீங்க, நீங்கள் உங்கள் அம்மாவை இழந்துட்டு நிற்கிறீங்க, அது நினைக்கும் போது எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, அதுக்காக உங்களுக்கு என்ன நஷ்ட ஈடு வேணுமோ கேளுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்துட்டு சொல்கிறாங்க, என் அம்மாவை பறி கொடுத்துட்டு நிற்கிறேன், அதே மாதிரி இவங்களோட அப்பாவையும் ரோட்டில் நிற்க வச்சு நான் கார் ஏற்றி கொண்டா கொன்று போட்டுட்டா இவன் அது ஓகே ஆகிடுமா, அவர் மேலே தான் தப்புன்னுட்டு சொல்லிட்டு போயிட்டுமா நான் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே முத்து வந்து செம்மையாக கோபப்படுறாங்க. உடனே அவங்கள அடிக்க போகிறாங்க. அதை பார்த்த உடனேயே சீதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மாமா கொஞ்சம் விடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே முத்து வந்துட்டு ரொ முத்து வந்து அமைதியாயிடுறாங்க.